பாரதி, என்னாச்சு? அப்பா பேசுனது நினச்சி ஃபீல் பண்ணுறியா?
இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு அதெல்லாம் பெருசு இல்லைங்கிற மாதிரி மாமா வாழ்ந்துகிட்டு இருக்காரே, அதை நினைச்சா பிரமிப்பா இருக்கு சந்தோஷ். சின்ன வயசுல நாங்க பட்ட கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு. சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனா அந்த சக்சஸ்க்கு பின்னாடி இருக்கிற வலிய பத்தி யாருக்குமே தெரியாது இல்ல.
அது எனக்கே தெரியாது. அதை நான் அனுபவிச்சதும் இல்லை. சின்ன வயசுலேருந்தே பணம் கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்துட்டேன்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார்ல அப்பா. அப்பா அவர் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. I just lost control.
மாமா அவர் தம்பி மேல வச்சிருக்கிற பாசத்தை என்னன்னு சொல்றது? இப்படி ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கிறத நடராஜன் மாமாவோட அதிர்ஷ்டம்.
ஆனால் அது எங்கள் அப்பாவோட துரதிர்ஷ்டம். இந்த கேவலமான இவன் போய் எங்கள் அப்பாவுக்கு தம்பியாக பிறந்திருக்கான். அப்பா பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினான் தெரியுமா அவன்? நினச்சி பார்த்தாலே.
ஏண்டா, நானும் அப்பனும் ஒரு தாய் வயிற்றுல தானே பிறந்தோம், ரெண்டு பேரும் ஒன்னா தானே பிறந்தோம். அப்புறம் என்ன, உன் அப்பன் பெரிய முதலாளி, நான் அவன்கிட்ட வேலைக்காரனா லோல் பண்ணுமா? ஆ?
எனக்கும் அதான் சந்தோஷ் ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அண்ணனுக்கு அந்த ஆளு எப்படி துரோகம் நினைக்கிறாரா?
தம்பிய மகனா பாக்குற அண்ணனை அவர் தெய்வமா பார்க்க வேண்டாமா?
இவெல்லாம் என்ன பொறப்புனே தெரியல. அவனை பத்தி பேசினாலே பத்துக்கிட்டு வருது. அவன் மூஞ்ச பாத்தியா? அப்படியே குள்ளநரி மாதிரி இருக்கு. வெளி ஜாக்கால், கன்னிங் ஜாக்கால். அப்பனா அப்படியே என் கையில அடிச்சு கொல்லணும். அதான் பண்ண போறேன்.
இப்போதான் எனக்கு பயம் அதிகமாகுது சந்தோஷ். மாமா நடராஜனை ஒரு மகனா பாக்குறாரு. இந்த நிலைமையில அவர்கிட்ட எப்படி எல்லா உண்மையும் சொல்ல முடியும்? அப்படியே சொன்னாலும் மாமா அதை நம்புவாரா? இல்ல நம்பினாலும் அவர் மனசுதான் அதை தாங்குமா?
இந்த சிச்சுவேஷன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு தான் ஆடிட்டு இருக்கான். ஆடட்டும், ஆடுற வரைக்கும் ஆடட்டும்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சந்தோஷ். நிச்சயமா ஒரே நாள்ல நாம எல்லா உண்மையும் மாமா கிட்ட சொல்லி அவரை நம்ப வைக்க முடியாது. நட்ராஜன் யாரு, அவர் என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்காருன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாமாவுக்கு ஃபீட் பண்ணணும். அவரு நினைக்கிற மாதிரி நட்ராஜன் நல்லவர் இல்லைங்கிற முழு உண்மையும் அவருக்கு தெரிய வரப்போ மாமா மனசளவுல அதை ஏத்துக்க தயாரா இருக்கணும்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணிருக்க முடியாது. அவன் ஃப்ராட், அவன் அந்த கேப்பில் என்னென்ன பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?
அதுக்காக நாம அவசரப்பட முடியாத சந்தோஷ். அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். இப்பதான் நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல. அவர் என்ன பண்ணுவாருன்னு நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம். முதல்ல நடராஜனோட சின்ன சின்ன தப்புகளை நாம மாமாவோட கவனத்துக்கு கொண்டு போகணும். அப்பதான் நடராஜனும் தப்பு பண்ற சராசரி ஆள்தானே மாமா நம்புவாரு. அப்படி அவர் நம்ப ஆரம்பிச்சாதான் நடராஜனோட ஒட்டுமொத்த துரோகத்தையும் மாமாவால தாங்க முடியும் சந்தோஷ்.
இல்லை, அவனுக்கு நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. அவனுக்கு விடக்கூடாது. அந்த நாளுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வரட்டும்.
இப்படி ஒரு அண்ணனுக்கு துரோகம் பண்றதுக்கு அவருக்கு எப்படிதான் மனசு வருதோ? அவருக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது.
அவனுக்கெல்லாம் மனசே கிடையாது. அவனுக்கு மணி பண்ணுற வார்த்தைக்கு இடம் கிடையாது. நீ ஃபீல் பண்ணாத.
ராஜேஷ், உங்க அப்பனை சின்ன வயசுலேருந்து வளர்த்தவன்டா நான். அவன் இன்னைக்கு என்ன நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் என்ன தாண்டா சொல்லுவாங்க. ஏன்னா அவன் என்னோட வளர்ப்பு. எங்க அம்மா சாகிறதுக்கு முன்னால பாவம் ரெண்டு சின்ன பசங்களா இருக்கேன்னு பார்த்துட்டு நட்ராஜன் கையை பிடிச்சி என் கையில் கொடுத்து, டேய் இனிமே நட்ராஜனுக்கு நீதான் அப்பா அம்மா, ரெண்டு பேர் இடத்துல இருந்து பொறுப்பாக பார்த்துக்கணும்னு அவனை வளர்க்குற பொறுப்பு என் கையில் கொடுத்தான்.
ஏய் ராஜேஷ், ஏண்டா சாப்பிட கூட வரல? என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏண்டா என்னாச்சு? ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு?
மா, நீங்களாம் அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
உங்க பெரியப்பா பேசுனதே நினைச்சிட்டு இருக்கியா? அது என்னடா பெரிய கஷ்டம். இன்னைக்கு புள்ளைங்க வளர்ந்து நிக்கிறத பாக்கும்போது அந்த கஷ்டம்லாம் பறந்து போயிடுச்சுடா. நீ ஏன்டா கண் கலங்கிட்டு இருக்க? அழாதடா.
பெரியப்பா பேசுறது கேட்ட உடனே எனக்கு அழுகையே வந்துருச்சுமா. நீங்க கஷ்டப்பட்டதுனால தான் எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே குற்ற உணர்வா இருக்குமா.
இதுல என்னடா இருக்கு? அப்ப எங்க நேரம் அப்படி இருந்துச்சு, இப்ப அதெல்லாம் மாறிடுச்சு, அவ்வளவுதான். சரி, அம்மா ஊட்டி விடுவேனா, நீ சாப்பிடுவியா?
மா, நானும் அண்ணன் கூட ஆஃபீஸ் போய் பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கலான்னு இருக்கேன்.
ம்,
அப்பாவும் பெரியப்பாவும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உழைப்பாங்க? நாங்களும் தலையெடுக்கணும்ல.
நல்ல விஷயம்டா ராஜேஷ். நீ இப்படி பேசுறத கேக்கும்போது எனக்கு எவ்ளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
மா, உங்கள் லைஃப்பில் இன்னும் வேற என்னெல்லாமா நடந்தது?
சொல்றேன், சாப்பிடு. ம், ஆக்காட்டு. நிறைய இருக்குடா. சிலத சொல்லலாம், சிலத சொல்ல முடியாது. ஆனா உங்க பெரியப்பா இல்லாம எங்களுக்கு வாழ்க்கையே இல்ல ராஜேஷ். இப்ப அவர் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் பாதி கூட இல்ல. உங்க அப்பாவுக்காக அவர் பட்டது கொஞ்ச நெஞ்சம் இல்லப்பா.
எவ்வளவோ பட்டிருக்காரு. எனக்கே ஆச்சரியமா இருக்கும். பெத்த புள்ளைக்காக ஒருத்தர் இவ்ளோ கஷ்டப்படலாம், கூட பிறந்த தம்பிக்காக இவ்ளோ பண்ணுவாங்களான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் தம்பியை தான் பிடிக்கும். சொந்த புள்ளைங்க கூட உங்க அப்பாவுக்கு அப்புறம்தான்.
அப்போது பெரியப்பாவுக்கு எங்கள் மேலெல்லாம் பாசம் இல்லையாம்மா?
சச்ச, எல்லார் மேலேயும் அவருக்கு பிரியம் இருக்கு. உங்க அப்பா மேல மட்டும் அவருக்கு பிரியம் ஜாஸ்தியா இருக்கு. உங்க அப்பாவுக்கு ஒண்ணுனா அவரால தாங்கிக்கவே முடியாது.
அம்மா, நான் ஒன்று கேட்கவா?
கேளு.
பெரியப்பா அப்பா மேலே பாசம் வச்சிருக்க மாதிரி அப்பாவும் பெரியப்பா மேலே பாசம் வச்சிருக்காரா?
ஏன்டா அப்படி கேக்குற? உங்க பெரியப்பா அளவுக்கு உங்க அப்பாவால பாசத்தை வெளிக்காட்ட முடியாது. உங்க பெரியப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ உங்க அப்பா தவிச்ச தவிப்ப உங்க அண்ணன் கிட்ட கேட்டுப்பார், அவன் சொல்லுவான். பாழா போன இந்த குடியை தவிர உங்க அப்பாவுக்கு வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லடா.
என்னமோ தெரியலம்மா, இப்பெல்லாம் அவரோட பேச்சு நடவடிக்கை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கோவம் கோவமாக வருதுமா.
உனக்கு மட்டுமா? எனக்கு கூட தான் இப்பெல்லாம் அவர் மேல கோவம் கோவமா வருது. எதனால? எல்லாம் அவர் குடிக்கிறத பார்த்துதான். அப்பப்போ நான் அவரை எடுத்தெறிஞ்சு பேசுறது கூட, நான் அப்படி பேசுறத கேட்டாவது அவர் குடிக்க மாட்டாராங்கிற ஒரு நப்பாசையில தான்டா. நீ பாட்டுக்கு சொல்றத சொல்லு, நான் இப்படிதான் இருப்பேன்னு உங்க அப்பா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. எப்ப திருந்த போறாரோ என்னவோ. சரி சரி, நீ சாப்பிடு. அவரை நினைச்சா உனக்கு பசியே போயிடும். இந்தா ஆ காட்டு. ஐயோ டேய் இருடா, இந்தா தண்ணி குடி. இன்னும் ஒரே ஒரு வாய்.
தந்தானே.
ஏண்டா டேய், ஏண்டா அந்த புள்ள இப்படி பண்ணுது? அங்கே அடிக்கிற காய்ச்ச இங்கே அனலா அடிக்குது. வயிற்று புள்ளக்காரி, நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாம பதில் சொல்லணுமா?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க இப்போ? நானும் தேவி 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 தேவின்னு ஒரு மணி நேரமா கெஞ்சிட்டு இருக்கிறேன். அவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. வேணும்னு வீம்பு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு மாமா, இவ வந்து ஒரு முடிவோட தான் வந்திருக்கா. என்னை போட்டு அணு அணுவா சித்திரவதை பண்ணி என்ன பைத்தியக்காரனாக்கணுங்கிற முடிவோட தான் இவ வந்திருக்கா.
டேய், அந்த புள்ளதான் முடிவா பிடிக்கலாம், நீ அதுக்கு 4 படி மேலே பேசுறிய. உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சிக்கிக்கிட்டு பாவம் வயிற்றுல இருக்கிற அந்த புள்ள தான் அவஸ்தைப்படுது. போடா, ஏதாவது பேசி அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டு போ. இப்படி பார்த்துக்கிட்டு எதுவும் செய்யாம இருக்கிறது ஒரு கொலைதான்டா.
கொலை கிலன்னு ஏதாவது பேசுனீங்க கடுப்பாயிரும் சொல்லிட்டேன்.
இந்த கோபம் தான்டா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருச்சு. இப்பவும் அதான் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கு.
ஆஹா, என்கிட்ட இதெல்லாம் வாய்க்கிட்டே பேசிட்டு இருக்கீங்களே, எங்க போய் இதெல்லாம் அவகிட்ட பேசுங்க பாப்போம்.
உரிமை உள்ள இடத்துல தான்டா ஏதாவது பேச முடியும். இதுவே என் சொந்த மகளா இருந்தா இந்நேரம் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்க மாட்டேன். இங்க பாரு, அந்த புள்ளதான் அறிவு இல்லாம பிடிவாதம் பிடிக்குதுன்னா நீயாவது கொஞ்சம் பொறுமையா யோசிமாப்ல. அது வயிற்றுல இருக்கிறது உன்னோட புள்ளடா, உன் வாரிசு. அதை காப்பாத்துற பொறுப்பு உனக்கு இருக்குது. இந்த வீம்பை விட்டுட்டு அந்த புள்ளைய சமாதானப்படுத்தி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போற வழியே பாரு.
மாமா நான்
டேய், போறியா இல்லையா? போடா.
போறேன், போய் தொலைறேன். தெரியாம ஒரு தப்ப பண்ணிட்டு நான் அனுபவிக்கிற வேதனை, ஐயோ போறேன். கொதிக்குது, எழுப்பி பேசு. தேவி தேவி தேவி,
சித்தி, ரொம்ப குளிருது சித்தி, ரொம்ப நடுங்குது, முடியல முடியல சித்தி, முடியல.
நான் சித்தியில தேவி, கதிர் வந்திருக்கேன்.
தேவி, நீ எதுக்கு இப்படி கிடந்து கஷ்டப்படுற? சொன்னா கேளு, வா டாக்டர் போலாம். ஏ பாத்து,
எதுக்கு என்ன தொடர?
ஏன் தேவி இந்த மாதிரி பண்ற? பாரு, உனக்கு உடம்பு முடியல, நெருப்பா கொதிக்குது, உன்னால எந்திரிச்சு நிக்க கூட முடியல, தடுமாறுற. பாரு தேவி, வயிற்றுல குழந்தையோட இருக்க, கீழே கீழே வந்து அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும்.
நடிக்காத. இதே வீட்ல இருந்து கொட்டுற மழையில என்ன வெளியில துரத்தி அனுப்பினியே, அப்போ இந்த வயித்துல குழந்தை இருந்தது, அப்ப எங்க போச்சு இந்த அக்கறை? கொஞ்சம் நகரு.
அத்தா, இந்த மாதிரி நேரத்தில் கண்ட மாத்திரலாம் போடக்கூடாதா.
கண்ண மாத்திரையெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் டாக்டர் கொடுத்ததுதான்.
நான் சொல்றத தயவு செஞ்சு கொஞ்சம் கேளு.
ஐயோ, போறியா?
மாப்பிள, என்ன மாப்பிள்ள இதெல்லாம் பார்க்க சகிக்கலடா, பாவமா இருக்குடா. இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு வீம்பு அவசியமா?
மாமா இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் இதையே பேசி என்ன வெறுப்பேத்தாதீங்க சொல்லிட்டேன்.
வேணாண்டா, ஏற்கனவே அவங்க வீட்டில் உன் மேலே கடுப்பாக இருக்காங்க. இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் உன்னை மன்னிக்கவே மாட்டாங்கடா.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க என்ன? ஏமாமா நீங்க பார்த்து தானே இருந்தீங்க, நான் என்ன பேசுறேன் பதிலுக்கு அவ என்ன பேசுறான்னு.
ஒன்றும் பண்ண முடியாது மாப்பிள்ள. பேசாமல் அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு, அவங்க சித்தி பார்த்துக்கிறட்டும். பிரசவம் முடிஞ்சதும் நம்ம போய் கூட்டிட்டு வந்துடுவோம்.
இப்படி எப்படி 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 இந்த அறிவெல்லாம் அவளை அவங்க வீட்டுல இருந்து இங்க கூட்டு வர சொன்னதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். நான் சும்மா தானே இருந்தேன், நீங்க தானே போய் அவளை இங்க கூட்டு வா கூட்டு வான்னு என் உயிர் எடுத்தீங்க. திருப்தியா? இப்ப நான் படுற பாட்டை பார்த்து நல்லா சந்தோஷப்படுங்க.
இந்த பிள்ளை இப்படிலாம் பண்ணும்னு சோசியமாடா தெரியும். நீ கோவப்படாத மாப்பிள்ள, கோவப்படுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அந்த பிள்ளை கேட்ட கேள்வி நியாயம் தானே?
நியாயம் தானவா? ஏன் பேச மாட்டீங்க, ஏன் பேச மாட்டீங்கிறேன்.
கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை மாப்பிள்ள. முதல்ல அந்த பிள்ளைய இந்த இடத்த விட்டு கிளப்பணும், அதுக்கான வழியை பாரு.
இதுக்கு மேல நான் என்ன மாமா செய்ய முடியும்? இதுக்கு மேல நான் ஏதாவது செய்யணும்னா நான் போய் அவ காலில் தான் விழணும்.
எனக்கு தெரியாது, நீங்க வேணா போய் ஏதாவது பேசி பாருங்க போங்க.
நான் என்னடா பேச முடியும்? அந்த புள்ள ஓ மேல கோவமா இருக்கு, நீ தான் பேசணும். பரவாயில்லடா, கோவப்படட்டும். திரும்ப திரும்ப பேசினா அது சரின்னு சொல்லித்தானே ஆகணும். இந்த சமயத்தில் விட்டு கொடுக்காம நீ எப்படா விட்டு கொடுக்க போற?
மாமா
தேவைக்காக இல்லை மாப்பிள, உன் பிள்ளைக்காக நீ விட்டு கொடுத்து தான் ஆகணும். போ, போய் பேசு.
போறேன். தேவி, தேவி இங்க பாரு, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. டாக்டர்கிட்ட போலாம் வா.
ஐயோ, என்னையே தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க, நிம்மதியா படுக்க கூட விட மாட்டியா? போ இங்க இருந்து.
சரி இங்க பாரு, நீ வந்து டாக்டர் வர வேண்டாம். நீ டாக்டர்கிட்ட வரவே வேண்டாம். நீ கிளம்பு, நான் வந்து உன்னை உங்க வீட்டில் கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். அங்க உன்னை பாத்துக்கிறதுக்காக ஆள் இருப்பாங்க. நீ இங்க இருக்க வேண்டாம், நீ உன் வீட்டுக்கு போ.
உன் வீடுனா இதுதான் என் வீடு.
சொன்னா புரிஞ்சுக்க தேவி, நீ இங்க இருக்க வேண்டாம். உங்க அப்பா வீட்டில் கொண்டு போய் நான் உன்னை விட்டு வந்துடுறேன். நீ இங்க இருந்து கஷ்டப்படுறதை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என்ன சொல்லிக்கிட்டே இருக்க, நீ அலட்சியப்படுத்தினா என்ன அர்த்தம்? இங்க பாரு, தயவு செஞ்சு நீ கிளம்பு. நீ இங்க இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
அதான் எனக்கு தெரியுமே, இதை சொல்லி வேற காட்டணுமா? இங்கிருந்து போறியா?
ப்ளீஸ் தேவி, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு தேவி.
ஐயோ போன்னு சொல்றல்ல,
ஏ ஏன் போட்ட இப்படி சாகடிக்கிற? ஏன் என்ன இப்படி கொல்ற? அம்மா தாயே, நான் பண்ணது தப்புதான், தப்புதான் பண்ணிட்டேன். அதுக்கு எத்தனை தடவை மன்னிப்பு கேட்கறது உங்ககிட்ட? என்ன தண்டிச்சுனா பரவாயில்ல, ஒன்ன நீங்க தண்டிச்சுக்கிட்டு வயித்துல இருக்கிற குழந்தைய போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு ஏன் போட்டு என் உயிர் எடுத்து தொலைற நீ? இன்னும் நான் என்னடி பண்ணணுங்கிற? உன் கால்ல வேணா விடுறேன்டி, கால்ல விடுறேன்.
சீ, கிட்ட வராத. ஏன் இப்படி நடிக்கிற? நான் லவ் பண்ண கதிர் இது இல்ல. அவன் தைரியமானவன். 1000 பேர் பாக்குற இடத்துல ஒரு ஹீரோவையே கை நீட்டி அடிச்சவன். என்ன ஏன் இப்படி தொல்லை பண்ற? இங்க இருந்து போறியா?
ஏ கத்தாதடி, வயித்துல குழந்தை குழந்தை இருக்கு.
போய் தொலை. அது எனக்கு தெரியும். அப்ப இங்க இருந்து போ,
ஐயோ, என்ன பாவம் பண்ண.
போ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.